ஹாய், நாம் வந்துட்டு இன்றைக்கி மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரைப்பருப்பு, அதில் ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். நாம் வந்துட்டு ஒரு பேன் வந்து ஹீட் ஆனோடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா லைட்டாக வதங்கி வர ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் சாஃப்டாகட்டும். இப்போ வந்துட்டு நான் மூணே மூணு பல் வந்துட்டு பூண்டு, ஒரு துண்டு சைஸ் வந்துட்டு இஞ்சி நறுக்கி போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு ரெண்டு சைஸ் பெரிய தக்காளி வந்து நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு அடி பிடிச்சிரும். அதுக்காக லைட்டாக நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வந்துட்டு ட்ராப் பை ட்ராப்பாக ஆட் பண்ணிக்கலாம். தெளிச்சு விட்டுக்கலாம் லைட்டாக, அப்போ தான் வந்துட்டு அடி பிடிக்காது. நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை நான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி இலை கூட போட்டுக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய் வந்துட்டு ஒரு மூணு போட்டிருக்கேன். தேங்காய் வந்துட்டு ஒரு ஒரு துண்டு சைஸ் அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். மிளகு, உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா நைஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் கொரகொரப்பாக வேணாலும் கொரகொரப்பாகவும் எடுத்துக்கலாம். இப்போ திரும்பவும் அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு பத்து போதும். இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம தாளித்து எடுத்துக்க போகிறோம். நல்லா தாளித்து வந்ததுக்கப்புறமேட்டு இதில் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா மூணு கத்திரிக்காய், மூணு உருளைக்கிழங்கு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் குழம்பு அவரைப்பருப்போடு செய்யும்போது. இப்போ வந்து நான் மொச்சக்கொட்டையை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். மொச்சக்கொட்டையை வந்துட்டு முன்னாடியே வேக வச்சு நான் எடுத்துக்கிட்டேன், ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சாந்து நம்ம இதில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டோம். நல்லா நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருந்துச்சுன்னா குழம்பு வந்துட்டு ரெடியாக இருக்கும். அவ்வளோதான். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்து உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லாஸ்ட் ஸ்டேஜில் புளி கரைச்சி நம்ம ஊற்றிக்க போகிறோம். ஒரு மூணு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். புளி ஊற்றிட்டு நம்ம நிறையா நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அவ்வளோதான், நமக்கு தேவையான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. Thank you.